கனடாவின் சிக்சிகா நேசன் பகுதியில் கடந்த சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட ஒரு குடும்ப நடைப்பயணம் சோகத்தில் முடிந்தது. இதன் போது அங்கே பயணித்த ஒரு லொரி குறித்த குடும்பத்தினர் மீது மோதியதில் 2 ஆண்கள் கொல்லப்பட்டதோடு ஒரு பெண் படுகாயமடைந்தார். 27 மற்றும் 45 வயதான ட்ரேட்டன் ரன்னிங் பேர்ட் மற்றும் கிளிப்டன் செட்டில் பேக் ஆகியோர் இதன்போது உயிரிழந்தனர். 45 வயதான எமிலின் டர்னிங் ரோப் என்ற பெண் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது மகள் மற்றும் ஒரு பெண் இந்த கோர சம்பவத்திலிருந்து உயிர் தப்பினர். ஓட்டுநர் வேண்டுமென்றே குடும்பத்தினரை மோதியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் லொரி ஓட்டுநரான 27 வயது அடால்பஸ் என்பவர் மீது 2 முதல் நிலை கொலை வழக்குகள் மற்றும் ஒரு கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லொரியில் இருந்தவர்கள் சிரித்துக் கொண்டே அவர்களை மோதிவிட்டு தொடர்ந்து வாகனத்தை செலுத்தியதாக குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் போலீசார் தற்போது லொரியை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் இருந்து இது தொடர்பான வீடியோ உள்ள எவரையும் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.